திஜாரா வியாபார பொருட்களிலும் ஜகாத்தை கடமையாக்கியிருக்கிறான் வியாபார நோக்கத்தில் வாங்கப்பட்ட பொருட்களில் ஜகாத் இருக்கிறது லாபம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் ப்ரொஃபிட்டை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் வாங்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பொருட்களிலும் இருக்கிறது உதாரணமாக காணி வாங்கியிருக்கிறேன் வீடு வாங்கியிருக்கிறேன் வாகனங்கள் வாங்கியிருக்கிறேன் என்னுடைய நோக்கம் இவைகளை விற்பனை செய்வதுதான் என்னுடைய நோக்கம் ஒரு வருடங்கள் என்னுடைய மில்கியத்தில் என்னுடைய சொந்தத்தில் இருக்கிறது ஒரு வருடம் பூர்த்தியாகும் போது சந்திர கணக்கின் பிரகாரம் ஒரு வருடம் பூர்த்தியாகும் போது என்னிடத்தில் இருக்கக்கூடிய காணி பூமி வீடு வாகனம் அனைத்திற்கும் ஜகாத் வாஜிப் கட்டாய கடமையாகி விடுகிறது கணேசுக்குரிய சகோதரர்களே நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் ஜகாத் கடமையாகாது காரணம் வியாபார நோக்கத்திற்காக அந்த வீட்டை நான் வாங்கவில்லை என்னுடைய தேவைக்காக காணிகளை வாங்கி வைத்திருக்கிறேன் அதிலும் ஜகாத் கடமையாக மாட்டாது என்னுடைய சொந்த பாவனைக்காக வைக்கல்கள் வாகனங்கள் வாங்கியிருக்கிறேன் அதிலும் ஜகாத் கடமையாகாது ரெண்டுக்கு கொடுப்பதற்காக வாகனங்களை வாகனங்களை வாங்கியிருக்கிறேன் என்னுடைய நோக்கம் அந்த வாகனத்தை விற்பதல்ல ரெண்டுக்கு விட்டு சம்பாதிப்பது அதிலும் ஜகாத் கடமையாகாது பிசினஸ் உடைய ஜகாத் அதில் வரும் கணேசக்குரிய சகோதரர்களே குரானில் அல்லாஹு வியாபார பொருட்களினுடைய ஜகாத்தை பற்றி சொல்லும்போது யா யுஹல்லதீனா ஆமனு அன்ஃபியபுமின் பைய ஃபாத்திமா கெசப்து விசுவாசம் கொண்டவர்களே நீங்கள் சம்பாதித்தவைகளில் பரிசுத்தமானதை செலவழியுங்கள் இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை முஃபசிரூன்கள் சொல்கிறார்கள் அல்லாஹ் இந்த வசனத்தில் வசனத்தின் அழுவது பிசினஸ் உடைய பொருட்களுடைய ஜகாத்தை பற்றி சொல்கிறான் இமாம் புஹாரி ரஹிமகுல்லா தனது சகைகள் புகாரி என்ற கிரந்தத்தில் குரானுக்கு பின்னர் அனைவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கிதாப் இருக்கும் என்றால் அது சஹிகுல் புகாரி அந்த சஹிகுல் புகாரியில் இந்த வசனத்தை குறிப்பிட்டு விட்டு இமாம் புகாரி ரஹிமகுல்லா அவர்கள் பாபு சதகத்தில் கஸ்பி வியாபாரம் சம்பாதிப்பதனுடைய சம்பந்தமான பாடம் என்று பதிவு செய்திருக்கிறார்கள் எனவே இமாம் புகாரி ரஹிமகுல்லா அவர்கள் விளக்கப்படுத்த முயற்சி செய்கிறார்கள் வியாபார பொருட்களில் ஜகாத் இருக்கிறது இபுன் அமர் ரதி அல்லாஹ் அன்புமா இபுன் அப்பாஸ் ரதி அல்லாஹ் அவர்கள் பிசினஸ் உடைய நோக்கத்திற்காக வாங்கப்பட்ட பொருட்களில் ஜகாத் இருக்கிறது என்று அந்த காலத்திலேயே அவர்கள் பத்துவா கொடுத்து விட்டார்கள் இந்த செய்திகளை இமாம் ஷாஃபி இமாம் பைஹி போன்ற பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் இது ஆதாரபூர்வமான செய்திகள் கணேசுக்குரிய சகோதரர்களே பிசினஸ் நோக்கத்திற்காக வாங்கப்பட்ட பொருட்களில் ஜகாத் கடமையாகுவது என்றால் மூன்று நிபந்தனைகளை அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் முதலாவது ஜகாத் கடமையான ஒரு பொருளாக இருக்கக்கூடாது தங்கம் வெள்ளி ஆடு மாடு ஒட்டகம் இதிலெல்லாம் அடிப்படையிலேயே ஜகாத் இருக்கிறது ஆடு மாடு இந்த தொகை இருந்தால் இவ்வளவு கொடுக்க வேண்டும் தங்கம் வெள்ளி இவ்வளவு இருந்தால் இவ்வளவு கொடுக்க வேண்டும் அடிப்படையிலேயே இவைகளில் ஜகாத்தை வைத்திருக்கிறான் உதாரணமாக நான் ஒரு ஜுவலரி வைத்திருக்கிறேன் பவுன் தாண்டி என்னிடத்தில் தங்கம் இருக்கிறது என்றால் நான் தங்கத்தினுடைய ஜகாத்தை நிறைவு செய்வேன் என்னிடத்தில் பணம் இருக்கும் அந்த பணத்தை கணக்கு பார்ப்பேன் பிசினஸ் உடைய அந்த வியாபாரத்தினுடைய நிசாப் வந்திருந்தால் அதிலும் ஜகாத் கடமையாகும் ஒருவர் வைத்திருக்கிறார் பதினொன்னர பவுனை விட குறைவாக தங்கம் இருக்கிறது என்றால் நிசாபை அடுத்து சொல்வேன் நிசாபை எத்தவில்லை நிசாபை எத்துவதற்கு முன்னர் வருடம் பூர்த்தியாகினால் பிசினஸ் உடைய ஜகாத் அதில் கடமையாகும் இரண்டாவது நிபந்தனையை பலமாக்கள் பதிவு செய்கிறார்கள் நிசாபை அடைய வேண்டும் நிசாப் என்றால் என்ன தங்கம் ஒரு வருடம் என்னிடத்தில் இருக்கிறது வருட இறுதியில் நான் பார்க்கிறேன் தொண்ணூத்தி மூன்று தசம் ரெண்டு கிராம்கள் அதாவது பதினொன்னரை பவுன் என்னிடத்தில் தங்கம் இருக்கிறது இதுதான் தங்கத்தினுடைய ஆரம்ப நிசாப் ஆரம்ப அளவு இதை தாண்டி என்னிடத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தில் வீதம் அதாவது நாற்பதில் ஒன்றை ஜகாத்தாக நான் கொடுக்க வேண்டும் வெள்ளி வீதம் நாற்பதில் ஒன்றை நான் கொடுப்பது என் மீது கட்டாய கடமையாகும் கணேசக்குரிய சகோதரர்களே சிலர் தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் தங்கம் வெள்ளி என்று வரும் போது அதனுடைய ஒரு நிசாப் இருக்கிறது அளவு இருக்கிறது அதை தாண்டி வந்தால் அதில் மட்டும்தான் ஜகாத் கடமை ஆரம்ப நிசாபுகளில் அதாவது பதினொன்றில் இருபத்தி அஞ்சு வரக்கூடியதில் தான் ஜகாத் கடமை என்று தவறாக விளங்குகிறார்கள் அப்படி அல்ல இறுதியில் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்தில் அனைத்தையும் அவர் கணக்கிடுவார் தக்கவியும் செய்வார் கணக்கு பார்ப்பார் இருக்கக்கூடியதில் ரெண்டரை வீதம் நாற்பதில் ஒன்றை கொடுக்க வேண்டும் மூன்றாவதாக அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள் வருடம் பூர்த்தி ஆக வேண்டும் சூரிய கணக்கின் பிரகாரம் அல்ல சந்திர கணக்கின் பிரகாரம் பன்னிரண்டு மாதங்கள் ஒரு வருடம் பூர்த்தியாகும் போது ஜகாத் கடமையாகும் அதாவது சென்ற வருடம் ரமதானுடைய பத்தாவது நாள் எனது பிசினஸ் ஆரம்பம் செய்தேன் ஷப்பை ஓபன் பண்ணினேன் இந்த வருடம் ரமதானுடைய பத்தாவது நாள் ஜகாத் எனக்கு கடமை இன்றைய நாள் நான் கணக்கு பார்த்து ஜகாத்தை நிறைவு செய்ய வேண்டும் கணித்துக்குரிய சகோதரர்களே ஜகாத்துடைய கணக்கை பார்க்கும் போது தங்கம் வெள்ளி கணக்கை பார்க்க வேண்டும் வியாபார பொருட்களில் ஜகாத்தை எப்படி பார்ப்பது தங்கத்தை வைத்தா வெள்ளியை வைத்தா தங்கத்தை வைத்து பார்த்தால் இன்றைய நாள் பவுன் எவ்வளவு பெருமதி என்று நாம் ஒரு கணிப்பீடு எடுக்க வேண்டும் அந்த அளவுக்கு என்னிடத்தில் பணங்களும் வியாபார பொருட்களும் இருந்தால் ஜகாத் கடமை அநேகமான அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள் வியாபார பொருட்களில் தங்கத்தின் அடிப்படையில் பார்ப்பதை விட வெள்ளையினுடைய அடிப்படையில் பார்ப்பதுதான் சிறந்தது எங்களுடைய நாட்டை பொறுத்த வகையில் நீண்ட காலமாக மிக நீண்ட காலமாக தங்க நாணயங்கள் தங்க பணங்கள் உபயோகத்தில் இருந்ததாக எழுதப்படவில்லை வெள்ளையினுடைய நாணயங்கள் வெள்ளை காசுகள் தான் புழக்கத்தில் இருந்திருக்கிறது எனவே வியாபார பொருட்களினுடைய ஜகாத்தை பார்க்கும் போது வெள்ளியினுடைய கணக்கு பிரகாரம் அதாவது இருபத்தி ஐந்து உடைய பெருமதியை இன்று பார்க்க வேண்டும் இன்று இருபத்தி ஐந்து வெள்ளியினுடைய பெருமதி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் எனவே வெள்ளியுடைய அடிப்படையில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பணம் வருடம் பூர்த்தியாகும் போது நான் ஒரு பிசினஸை ஆரம்பித்து ஒரு தொழிலுக்கு சேர்ந்து வருடம் பூர்த்தியாகும் போது என்னிடத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் அதை தாண்டி இருந்தால் கடமையாகும் கணியத்துக்குரிய சகோதரர்களே வியாபார பொருட்களில் பார்க்கும் போது சிலருக்கு குழப்பமாக இருக்கும் எனக்கு எப்பொழுதிலிருந்து ஆரம்பமாகிறது வருடத்தை எப்பொழுதிலிருந்து நான் பார்க்க வேண்டும் இமாம் நவவி ரஹிமகுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் பிசினஸ் ஆரம்பிக்கும் போது நடுவில் கடைசியில் முழு வருடமும் நிசாபை அதாவது வெள்ளியுடைய அடிப்படையில் பார்ப்பது என்றால் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் முழு வருடமும் இருந்தால் தான் வருட இறுதியில் விஷயத்தில் அவரை தான் நாம் முற்படுத்துகிறோம் இபு ஹஜர் ஹைதமி ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் ஒரு பிசினஸ் ஒரு ஷொப்பை நான் ஆரம்பம் செய்யும் போது வருட ஆரம்பத்தில் நடுவில் நிசாபை எத்தவில்லை என்றாலும் வருட இறுதியில் கடைசியில் ஒரு வருடம் பூர்த்தியாகி நான் இன்றைய நாள் கணக்கு பார்க்கும் போது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தை வியாபார பொருட்களும் பணங்களும் இருந்தால் ஜகாத் கடமை இதுதான் கூட கூட பேணுதலும் பேணுதலை எடுத்துக்கொள்வதுதான் மிகவும் சிறந்தது உதாரணமாக ஜகாத்துல் பித்தரில் ஒரு சகாத்துல் பித்தராக கொடுப்பது வாஜிப் அவசியம் ஒரு சா என்பது நான்கு முத்துகள் ஒரு முத்து ஆறுநூறு கிராம் சில அறிஞர்கள் நானூறு என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் நானூற்றி ஐம்பது ஐநூறு என்ற பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது பேணுதலுக்காக ஆறுநூறை எடுக்கிறோம் அப்படி என்றால் ஒரு சா ரெண்டு கிலோவும் நானூறு கிராமும் ரெண்டரை கிலோவாக கொடுப்பது அது எஷ்டியார் பேணுதல் தொலகையில் இருக்கும்போது எனக்கு சந்தேகம் வருகிறது மூணாவது ரக ஆத்தா நான்காவது ரக ஆத்தா அந்த நேரத்தில் குறைவானதை எடுத்துக்கொள்வதுதான் எஹ்தியாத் எனவே ஜகாத்துடைய விடயத்தில் நாம் வெள்ளியை வைத்து ஜகாத் கொடுப்பதுதான் வியாபார பொருட்களுக்கு வெள்ளியுடைய அடிப்படையில் ஜகாத்தை கொடுப்பதுதான் மிகவும் பொருத்தம் வெள்ளியுடைய அடிப்படையில் கொடுக்கும்போது கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய இருப்பார்கள் வாங்கக்கூடியவர்கள் மிக குறைவாக இருப்பார்கள் கணித்துக்கூடிய சகோதரர்களே பிசினஸ் செய்யக்கூடிய சொத்து செல்வங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தேவையான மிக அவசியமான சில மசாலாக்களை தான் இந்த இடத்தில் நான் ஞாபகம் செய்து கொண்டிருக்கிறேன் நான் ஜகாத்தை கணக்கு பார்க்கும் போது எனக்கு வரவேண்டிய கடன்கள் இருக்கிறது பொதுவாக பிசினஸ் என்று வரும்போது லோன் இல்லாமல் இருக்காது கடன் இல்லாமல் இருக்காது எனக்கு வரவேண்டிய கடன்கள் இருக்கிறது அந்த கடன்களில் எனக்கு நூற்றுக்கு நூறு உறுதியாக நம்பிக்கை இருக்கிறது இந்த இந்த ஆட்கள் எனக்கு கடனை திரும்ப தருவார்கள் அந்த கணக்கை ஜகாத்துடைய கணக்கோடு சேர்க்க வேண்டும் சிலர் எனக்கு தர மாட்டார்கள் என்ற நம்பிக்கை இருக்கும் அவர்களுடைய அந்த பணத்தை ஜகாத்துடைய கணக்குக்கு சேர்க்க முடியாது பொதுவாக ஸ்டாக்குகள் எடுக்கும் போது உதாரணமாக நான் ஒரு ஷப் வைத்திருக்கிறேன் பத்து லட்சம் பெறுமதியான பிசினஸ் பொருட்கள் சாமான்கள் இருக்கிறது அஞ்சு லட்சம் நான் கடன் கொடுக்க வேண்டும் நான் கடனாக வாங்கியிருக்கிறேன் அஞ்சு லட்சத்தினுடைய சாமன் தான் எனக்குரியது என்றால் பத்து லட்சத்துக்கும் ஜகாத் தான் எனக்கு கடமை அடுத்த கொடுத்தாரோ அவருதான் அதற்கு ஜகாத் கொடுக்க வேண்டும் பொதுவாக பலருக்கு வரக்கூடிய சந்தேகம் தான் வியாபார பொருட்களில் ஜகாத் கொடுக்கும் போது நான் வாங்கிய விலைக்கு கணக்கு பார்ப்பதா அல்லது விற்கக்கூடிய விலைக்கு கணக்கு பார்ப்பதா உதாரணமாக ஒரு பொருளை நான் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்திருப்பேன் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கதை விற்பனை செய்ய வேண்டும் நான் கணக்கு பார்க்கும் போது எதை பார்ப்பதை வாங்கிய விலையா விற்பனை செய்யக்கூடிய விலையா விற்பனை செய்யக்கூடிய விலையை பார்க்க வேண்டும் இதைதான் அறிஞர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் ஜகாத்துடைய அந்த தொகையை பணமாக கொடுப்பது சிறந்ததா பொருளாக கொடுப்பது சிறந்ததா எது சிறந்தது கொரானிலோ ஹதீசிலோ இது தெளிவாக சொல்லப்படவில்லை என்பதனால் குறிப்பிடுகிறார்கள் ஜகாத் விரும்பினால் பணமாக கொடுக்கலாம் விரும்பினால் பொருளாக கொடுக்கலாம் இன்னும் சில அறிஞர்கள் ஒரு அழகான கருத்தை சொல்கிறார்கள் ஜகாத் பெறக்கூடியவருக்கு எது பிரயோசனமாக இருக்குமோ அவ்வாறு நிறைவு செய்வது சிறந்தது சிலருக்கு பணமாக கொடுத்தால் அவர்களுக்கு அது உதவியாக இருக்கும் இன்னும் சிலருக்கு பொருளாக கொடுத்தால் அது உதவியாக இருக்கும் ஜகாத் கொடுக்கக்கூடியவர்கள் ஜகாத் பெறக்கூடியவர்களுடைய நிலைமையை அறிந்து தெரிந்து ஜகாத்தை கொடுப்பது பொருத்தமாக இருக்கும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் ரெண்டர வீதம் அதாவது முழு சொத்திலும் நாற்பதில் ஒன்றை அல்லாஹ் ஜகாத்தாக கடமையாக்கி இருக்கிறான்